இப்போ நாங்கள் வந்து நானுஓயா டவுனில் நிற்கிறோம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பிஸியாக எங்களுக்கு. அதே நேரம் சரியான க்ளவுடி டேஸ். ஆனால் வெயில் வந்து உடம்பை சுட்டெரிக்குது. அந்த பழைய பஸ்ஸுகள் நிற்கிது.
இங்கே மசூதி மசூதி ஸ்டேஷனோட இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மசூதி இருக்குது, ஐ மீன் பள்ளிவாசல். அங்கால வந்து ஒரு சர்ச் இருக்குது. அதில் அந்த அந்த உள்ள கொஞ்சம் சர்ச் ஒன்று இருக்குது.
சர்ச் இருக்கு, ஒரு கோயில்.
இது பார்த்தீங்கன்னா அந்த புகையிரல வீதியாக இறங்கி வந்தோம்னா இதை பாருங்க, வடிவான கெஃபே ஒன்று வச்சிருக்கேன். வித்தியாசமாக இருக்குது கெஃபே ஒன்று. எனக்கு எப்படி அதிகம் ஸ்பான்சர் பண்ணுவான் நம்புறேன்.
பஸ் ஒன்று எடுத்து கஃபே ஆக்கி வச்சிருக்கேன்.
இதில் மேலே வந்து எங்களோட நானும் டவுன், இது வந்து புகையிரத நிலையம். வாங்க வாங்க புகையிரதம் எப்படி இருக்கு. இந்த ரெயின் மாதிரி செஞ்சிருக்கேன் நம்ம இதை.
ரயில் வழி இருக்கு.
ம் ம் ஆ இது நம்மளோட ரூட் பஸ் ரூட் ஒன்று வச்சிருக்கு.
இதெல்லாம் இது என்ன
இது ஃபியூவல் கொண்டு போகிறதோ தெரியல. மோட்டை கெசோலின்னு போட்டிருக்கு. பூஸ்ட் வாகனம் போல இது.
பராசக்தியோட ஷூட்டிங் இங்கே எடுத்தோம்.
ம் ஆ இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரயில்வே இது மாதிரி இருக்குது பாருங்க. ட்ரெயின் மாதிரி செதுக்கிருக்கேன் நான் பின்னுக்கு பட்டி வர மாதிரி வித்தியாசமாக இருக்கு. நாங்கள் அங்கே மாறுவோம் போகிற பக்கம் இதெல்லாம் சரியான வெயில். ஸோ நாங்கள் ஒரு கூட வச்சுருக்கோம். இது எப்படி தான் போகணும். பரவாயில்ல, கொஞ்சம் சரியான வெயிலாக இருக்குது. நாங்கள் மழை இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. டிசம்பர்னாலே மழையாக தான் இருக்கும். இங்கே வெயில் அம்மா எரிக்குது வெயில் உடம்ப. நானும் ரயில்வே ஸ்டேஷன் ஃபாரினர்ஸ் வருகிறேன். பெரும்பாலும் இது சுற்றுலா இது நானோயா இல்லை அது எல்லாமே ஃபேமஸான இடங்கள். சுற்றி பார்க்க ஆக்கள் இனம் நிறைய வாகனங்கள் இருக்குது, ஆட்டோ இருக்குது. இதில் வித்தியாச லோகோ இருக்குன்னா ரொம்ப பழைய ஸ்டேஷன் நினைக்கிறேன். யாரும் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ பழசுண்டு. ரைட், ஸ்டேஷனுக்கு வந்தவங்க
இது நானும் ரயில்வே ஸ்டேஷனால் இப்படி ரயில்வே ட்ராக்கால் நடந்து வந்து தான் ஷோர்ட் ரூட்டுன்னு சொன்னவ. அப்போ அதால் போனால் வேலைக்கு போயிடலாம் நாங்கள் பார்க்குறோம். போகிற வழியில் இருக்கிற ஒரு சின்ன ஆறு மாதிரி. இங்கே அந்த ரெயின் அந்த நாங்கள் நடந்து வந்த பாதையால் இப்போ தான் அந்த ரெயின் வந்து வந்து கொண்டிருக்கு. இது Badulla நோக்கி போகுது. நாங்கள் இந்த டைம் Badulla க்கு போகிறோம் ட்ரெயின் வந்து.
வேற இதில் வந்து கவனிச்ச விஷயம், இந்த மயில் நிற்கிற மாதிரி கிடக்கல. இது வந்து ஒரு வடிவா நீட்டாக செதுக்கி இருக்கணும் மயில் மாதிரி.
அட வெட்டி வச்சிருக்காங்க.
பரவாயில்ல.
நீ ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சுட்டே.
அதான் ராஜா பாருங்க, மயில் இருக்குது ராஜா. நல்ல வடிவா இருக்குங்க. ஆக்கள் சந்தோஷமா தான் இருக்கிறேன். நல்ல வியூவா இருக்கு. என்ன ரோட்டு தான் சரியான பள்ளமா கிடக்கு, வழி கொண்டு போகிறோம். தெரியுது அவ்வளோ பள்ளமா இருக்கு.
நான் நடக்கவே இல்லை மச்சான். அது காலையில கொண்டு
பார்த்தீங்கன்னா ஒரு டீ கா டீ எஸ்டேட் ஒன்று இருக்கு, தேயிலை தோட்டம். இது வந்து இது சென்ட் ரெண்டு போர்டு I think இது தேயிலை ஃபேக்ட்ரி போல. ஓ ஃபேக்ட்ரி தான். இதில் போர்ட் போட்டு பாருங்க, ஃபேக்ட்ரி உண்டு. இது தேயிலை ஃபேக்ட்ரி உண்டு. இது ஏதோ ஒரு உரக்களஞ்சியம் அப்படின்னு நிறைய கொஞ்சம் இருக்குது. இதைத்தான் லயக்குடியிருப்புன்னு சொல்கிற போல. இதை பாருங்க வாகனங்களை. கஷ்டப்பட்ட வாகனம் கஷ்டப்பட்டு வருது இந்த வாகனம். நாங்கள் கஷ்டப்பட்டு போகிறோம். சில பாசாரிய கடை வேண்டு கிடக்காம கொண்டே காணையில். ஓ ஸ்கூல் இருக்கு போல இந்த இது. ஆ அங்கே ஒரு ஸ்கூல் இருக்கு. அங்கே மேலே வடிவா ஸ்கூலை கொண்டு.
பிளாசா Tamil வித்தியாலயம். ஆமாண்டா என்ன
இதுதான் நண்பர்களே தேயிலை.
இந்த கொழுந்தை இவ்வளவு துண்டாக பிட்டு அதை ப்ரோசஸ் செஞ்சுதான் அந்த தேயிலை.
யார் இலங்கைக்கு அறிமுகப்படுத்தினது? இலங்கைக்கு வந்து ஆங்கிலேயரா?
ஆங்கிலேயர்
ஆங்கிலேயர்ல எங்க ஹிஸ்டரியில படிச்ச ஞாபகம் இருக்கா? வந்து அந்த பேர் வருது இல்லையாப்பா. அவரும் அவர் ஹென்றி ஸ்டோல் கூட அவரை கொண்டு வந்தது.
ஹென்றி ஸ்டோர்.
அவர் தான் போல கொண்டு வந்த இலங்கைக்கு. அதுக்கு பிறகு அது தெரியல யாரோ கொண்டு வந்தவர். அதில் போவோம். இதில் கொஞ்சம் கேட்கணும்.
இல்லடா, அது ஒரு வரலாறு கேளுங்க.
Mathi ஃபேக்ட்ரி ஆ
அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் சின்னல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன் இந்த கதை. சின்னல்லையோ அந்த படிக்கிற டைம்ல யாரோ எனக்கு அந்த கதை சொல்லியிருக்கிறேன். இந்த தேயிலைன்றது என்ன முதல் முதல்ல அறிமுகம்னா ராஜாக்கள் ராஜாக்கள் போருக்கு போகிறதானே போகிற இல்லையோன்னு கேட்டாங்க. போருக்கு போயிட்டு ஒரு வெற்றி பெற்று ஒரு களைப்பை போக்குறாக்காண்டி அரண்மனைக்கு வராங்க. காட்டு காட்டு வழியில ஒரு கூடாரங்கள் அமைச்சு தங்கிட்டு வரதான். அப்படி தங்கிட்டு சுடு தண்ணி வச்சு தான் முந்தி குளி குடிக்கணும் தண்ணி முந்தைய காலங்கள் எல்லாம். அப்போ அந்த மரத்துக்கு நடுவில் ஒரு பெரிய அண்டாவோ என்ன வச்சுக்கியோ வச்சு சூடாக்கி கொண்டிருக்கதான் அந்த மேலே தேயிலைகள் இருந்திருக்கு போல. அப்போ இதை இப்படி வெட்டி விடுறது தானே அந்த இலைகள் விழுந்து ஒரு சுவை என்ற கொண்டு வந்திருக்கு. இப்போ ராஜா குடிக்க இது வளமையாக குடிக்கிற வெந்நீர் அல்ல, இதில் ஏதோ கலந்து இருக்கின்றது, ஆனால் சுவையாக இருந்திருக்கிறது. அந்த ஆ ஆராய்ச்சி தான் தெரிந்ததால் அது பக்கத்தில் இருந்த மரம், இந்த தேயிலை மரம் இருந்து வந்த இலையால தான் அந்த சுவை மாறினது.
அது போன ஹோட்டல் அடுத்து இது நாங்கள் அந்த விரைக்க பார்த்த அந்த டீ ஸ்டேட்டுக்குள்ளே வந்து நாங்கள் அப்போ விரைக்க இப்போ எல்லா இடமும் ஒரு ஒரு நுட்பமான முறையில் இந்த மரங்களை வெட்டி வச்சிருக்கணும். அதில் வேறு வழியில்
இது என்ன என்ன சொன்னா இப்போ எங்கட ஒரு வழியே இது வந்து என்னதான் தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் கஷ்டம். என்ன பண்ணி தண்ணி ஊற்றினாலும் கஷ்டம். அது பாருங்க, இதில் இருந்து இது என்ன சாமிடா?
ம் என்ன
இது வந்து அந்த பெல்ட் பெல்ட் போடுறது மிஷினுக்கு, இந்த மிஷின் வீல் இருக்குது தானே, சுத்த வைக்கிறது பெல்ட் போடுறது. இது பார்த்துருக்காங்க. அது ஒரு மிஷின் போல தேயிலை அரைக்கிற மிஷின் நினைக்கிறேன்.
அதான் அந்த டீ ஸ்டேட்டுன்ற நேம். நம்மளா உள்ள அந்த உள்ள
பிளாசோ பிளாசோ ஸ்டேட்
தேயிலை
பிளாசோ தேயிலை தொழிற்சாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கனகாலமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப படங்களில் பார்ப்போம் தெரியுமா, தாசன் கோமாய்கள்.
ம் தாசன் கோ டொபாக்கோ ஃபேக்ட்ரி மாதிரி ஃபீலில் இருக்குது.
ஆனால் இது டொபாக்கோ இது வந்து
Tea state tea factory
state என்று சொல்கிற தோட்டம்.
தோட்டம் டீ ஸ்டேட் சுற்றி வர ஸ்டேட் தானே.
வியூ வந்து உங்களுக்கு வியூ காட்டு, அங்கேயே பார் அங்கேயே பார் அவளாம அவங்களோட தான் பாரு பேர் இருக்குது அதில் ஒயிட்
இந்த பேர் கிடந்து பேர் கிடக்குது. ஆனால் அந்த முகில்கள் அதை மறைச்சிட்டு பனி மூட்டம்.
இன்னும் ஞாயிறு அது ஒரு லீவை தேயிலை குழந்தை படிக்கிறாங்க.
இந்த இதில் கேத்தல் வடிவத்தில் கட் பண்ணி வச்சிருக்கணும். அந்த ஒரு ஒரு வடிவத்தில் பார்த்துனாங்களே இது ஒரு வித்தியாசமான இது. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, நாங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லுவோம். அந்த அந் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு தான் சொல்லுவாங்க.
ஃபைன் ஃபைன்
அந்த ட்ரீயில் இப்போ கேத்தில் வடிவத்தில் கட் பண்ணி வச்சிருக்கணும். கேத்தில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ எல்லாரும் அந்த கீட்டரில் சுடு தண்ணி வைக்கிறதால பழைய காலத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ எல்லா இடத்துலையும் இருக்க மாட்டில்லை தானே இது. இது அந்த சுடு தண்ணி வை முந்தைய காலங்களில் இப்போ சில வீடுகளில் பாவிக்கிறாங்க. அதில் சுடு தண்ணி சூடாக்குறக்காண்டி பயன்படுத்தின ஒரு உபகரணம் தான் கேத்தில்.
வீடியோ பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
சரி சரி நடங்களே.
Okay, bye.